வணக்கம், இது Govin Blue Tarot. உங்கள் உள்மனதை கேட்டு உங்களுக்கான செய்தி எது என்பதை தேர்ந்தெடுங்கள். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பதினொன்று பதினொன்று தேவதைகள் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது வரப்போகிறது அப்படிங்கிறத தேவதைகள் சொல்றாங்க. என்ன அந்த நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பதினொன்று பதினொன்று தேவதைகள் அவர்கள் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது வரப்போகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. என்ன அந்த நல்ல செய்தி? பதினொன்று பதினொன்று தேவதைகள் லெட்டிங் கோ, இதுல இருந்து நீ விடுபட்டு வெளியே வந்துரு, இது உனக்கு தேவையில்லாதது. லெட்டிங் கோ, ஏதோ ஒன்று சேராதது, அமையாதது, கிடைக்காத ஒன்றுக்கு நீ ஏன் இன்னும் பாடுபட்டுட்டு இருக்க? அவங்க ஒரு விஷயத்த விட்டு போ, விட்டுடு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அப்போ உங்களுக்கு சேர வேண்டியது எதுவோ, உங்களுக்கு அமைய வேண்டியது எதுவோ ஒன்று இங்க அமைய போகுது. ஆனா நீங்க தான் ஏதோ ஒரு விஷயத்துல பிடிவாதமா இதை நான் விட மாட்டேன் அப்படின்னு நீங்க வந்து பிடிவாதமா இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் இங்க என்ன சொ அதை விட்டுரு, உனக்கானது எதுவோ உனக்கு அங்க காத்துக்கிட்டு இருக்கு, நாங்களும் உனக்கு இங்க தர தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. சரி, பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் ஏதோ ஒன்று நல்லது உங்களுக்கு வரப்போகிறது, தர இருக்கிறாங்க தேவதைகள் ஆசீர்வாதங்கள். குரூப் ஒன்றுக்கு என்ன அந்த செய்தி? அதோடு லெட்டிங் கோ அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுத்திருக்கிறாங்க. Wow, nine of pentacles. நான் உண்மையில சொல்றேங்க, நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை இன்னும் பிடிவாதமாக, இது என்னோட, நான் விட மாட்டேன், மறக்க முடியல, கஷ்டமா இருக்கு, எனக்கே தெரியும் இது வராது, இது கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும், but I can't leave it, என்னால் அதை வந்து I couldn't let it go அப்படிங்கிறது. பட் இங்க என்ன சொல், அது விட்டுரு. ஏன்னா நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ், நீ இத்தனை நாளா பட்ட பாடுக்கு ஏதோ ஒரு ஆசை பூர்த்தியாக போகுது குறிப்பிட்டவர்களுக்கு. ரெண்டாவது, ரொம்ப நாளா உழைச்சிருப்பீங்க, அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு சரியாக அமைஞ்சிருக்காது. பட் இந்த முறை இந்த ஏழாவது மாதத்தில் ஒரு சில பேருக்கு, குறிப்பிட்டவர்களுக்கு ஏழாவது மாதத்துக்கு பிறகு நீங்க போட்ட உழைப்புக்கு உண்டான லாபத்தையோ வருமானம் ஏற்றம், ஒரு சம்பள உயர்வு இங்க கிடைக்க இருக்கு. நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும்தாங்க இந்த செய்தி, எல்லாருக்கும் இல்ல. நல்ல நேரம் பொருந்தே ஒரு நல்ல செய்தி உங்களை நோக்கி வருகிறது, வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன ஒரு செய்தி எடுக்கிறோம்? பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் குரூப் ஒன்றுக்கு ஏதோ ஒரு நல்லது வரப்போகிறது, நல்ல ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதேதாங்க, அடேங்கப்பா, eight of wands group one. நான் உண்மையில சொல்றேன், நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம், நல்ல நேரம் பொருந்தே, நல்ல சகுனம் பொருந்தே உங்களை நோக்கி ஒரு நல்ல செய்தி வருகிறது. Eight of wands, communication is coming towards you. நீங்க நீண்ட நாளாக ஒரு சில பேர் நினைத்த ஒரு ஆசை உங்களை நோக்கியும் வருகிறது.
அதோடு ரொம்ப நாளா நேர்மையாக உழைத்ததற்கு உண்டான ஊதியம் உங்களுக்கு கிடைக்காதவர்களுக்கு இந்த முறை அந்த ஊதியமும் உங்களுக்கு வரப்போகுது. இந்தாப்பா, நீ இத்தனை முறை வந்து நேர்மையா உழைச்சிருக்க, உண்மையான ஊதியம் இதுதான். சம்பள உயர்வு, ஒரு பாராட்டு, ஒரு அங்கீகாரம், நல்ல ஒரு செய்தி பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் குரூப் ஒன்றுக்கு கொடுத்திருக்கிறாங்க. கடைசியாக நம்ம ஒரு அறிவுரை மட்டும் எடுத்துக்குவோம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? இது வந்து ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம், ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம். என்ன அந்த செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன் அதே தாங்க, த்ரீ ஆஃப் கப்ஸ், ஒரு கொண்டாட்டம். இதுல இருந்து நீங்க விடுபட்டு வாங்க குரூப் ஒன். நீங்க உண்மையிலேயே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்தீங்க, ஆமாங்க என்னால அதை விட முடியலங்க, அதுல இருந்து என்னால விலகி வர முடியல, நான் அதே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், என்னால அதை விட்டு போகவும் முடியல, ஆஹ் அந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து அது என்னை விட மாட்டேங்குது, நான் தான் அதை விட்டு போறேங்கிற, பட் ஏதோ ஒன்று உங்களை விட்டு அதை விட்டு போகுது, நீங்களும் அதுல இருந்து வி-, விட்டு விலகி தான் போறீங்க. அது வந்து ஒரு இடம் மாற்றம், ஊரு மாற்றம், வீடு மாற்றம், அஹ் உத்தியோகமா இருக்கலாம், அஹ் ஏதோ ஒரு அபியூசிவா இருந்திருக்கலாம், ஒரு புகை மூட்டமான ஒரு புத்தியாக இருந்திருக்கலாம். என்ன இருந்தாலும் சரி, அது உங்களை விட்டு போகுது. ஏதோ ஒரு கொண்டாட்டம், புதிய நபர்களுடைய சந்திப்பு, புதிய நபர்கள், நண்பர்கள், ஒரு கொண்டாட்டம் கண்டிப்பாக இங்க இருக்கு. ஆஹ் சேராதவர்கள் முன்னாடி நீங்க வந்து இவங்களெல்லாம் சந்திச்சிருக்க மாட்டீங்க. நம்ம சேருவோமான்னு கேள்விகள் இருந்ததுன்னா இப்பொழுது அவங்களோட சேர்ந்து ஏதோ ஒரு பார்ட்டி, ஒரு ட்ரீட், ஒரு ஏதோ ஒரு நிறைவு. ஏன்னா கப்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது மனதுக்கு கண்டிப்பாக நிறைவை கொடுக்கக்கூடியதாக இந்த பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் குரூப் ஒன்றுக்கு கொடுத்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Group இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது வரப்போகிறது. அவர்கள் அந்த தேவதைகள் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்ன? இது ஒரு பொதுவான வாசிப்பு குரூப் டூ, அதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. சரி, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் ஏதோ ஒரு நல்லது உங்களுக்கு வரப்போகிறது. என்ன அந்த ஆசீர்வாதம் அந்த தேவதைகள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒர்க், ம், புதிய ஒரு வா வேலை உங்களுக்கு கிடை வேலையே இல்லைங்க எனக்கு ரொம்ப நாளா. நானும் வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலை இல்லை. நிறைய முயற்சிகள் போகிறோம், நிறைய அப்ளிகேஷன்ஸ் எழுதி போகிறோம். குறிப்பிட்டவர்கள் இன்டர்வியூ கூட ஏதோ அட்டன் பண்ணிக்கிட்டு வரீங்க, ஆனால் எது வரைக்கும் நல்ல பதில் உங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருந்தாலும் மறுபடியும் ஒர்க் அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக இந்த ஏழாவது மாசத்துல நல்ல செய்தி உங்களை நோக்கி வரும். நம்ம ஏற்கனவே என்னுடைய நிறைய வீடியோஸ்ல நான் நிறையா சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி தேனீக்களை பார்க்கும் பொழுது நீங்க ரொம்ப பிஸியா இருக்க போறீங்க, you gonna be occupied அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப பிஸியா இருக்க போறீங்க, நல்ல ஒரு செய்தி உங்களை நோக்கி வருது. உத்தியோக ரீதியாக ஒரு பதிலுக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்ல பதில் உங்களை நோக்கி வரும்.
குறிப்பிட்டவர்களுக்கு அதேதான் இந்த கிடைக்கக்கூடிய புதிய உத்தியோகமா இருக்கட்டும், ஒரு புதிய பதிவா இருக்கட்டும், அதுதான் ஒரு புதிய பொசிஷன் அல்லது ஒரு புதிய பதவி, மன்னிக்கணும், புதிய பதவி, ஒரு புதிய ப்ரொமோஷன், இது வந்து உங்களை ரொம்ப ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுக்கும். ஆனா இந்த சூழ்நிலை நல்லா இருக்குமா, என்னால சமாளிச்சிருவானாங்க, அந்த வேலையை சிறப்பா செஞ்சிருவானா கேள்விகள் இருந்தா கண்டிப்பாக செய்வேன். ஏன்னா தேனீக்கள் வந்து நல்ல சகுனம், இனிப்பு இல்லையா, it will give sweetness, நல்ல ஒரு எனர்ஜி, பாசிட்டிவான ஆற்றல் தான் இப்பொழுது உங்களை சுத்தி இருக்கு. குரூப் டூ வாழ்த்துக்கள். பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் உங்களுக்கு சிறப்பான ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஏதோ ஒரு நல்லது வரப்போகிறது, நல்ல செய்தி, நல்ல ஆசீர்வாதம் தேவதைகள் கொடுக்குறாங்க. என்ன அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடேங்கப்பா, என்னங்க சொல்ல முடியும், நீங்களே பாருங்களேங்க. டென் ஆஃப் பென்டகிள்ஸ், இது வந்து கலர் இல்லாத ஒரு கார்டு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தெரியல. ஆனா கலர் உள்ள கார்ட்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாமே தங்கத்துல இருப்பாங்க. இந்த பென்டகிள்ஸ் அதே மாதிரிதான் இவங்களும் இந்த தங்கத்துல இருக்கிற மாதிரியே இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி. டென் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நிறைவை கொடுக்கக்கூடியது. இந்த உத்தியோகம் உங்களுக்கு இல்லைன்னா வரப்போற அந்த உத்தியோகம் வந்து சம்பள உயர்வோடு ஏதோ ஒரு மனசுக்கு திருப்தி, குடும்பத்துல கூட ஏதோ ஒரு சங்கடம் இருக்கு பொழுது சண்டை சச்சரவுகளாக இருக்கு, என்ன நீ வேலைக்கு போகாம வீட்டிலேயே இப்படி வெட்டியா இருக்க அப்படின்னு திட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க, பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. பட் இந்த கிடைக்கக்கூடிய வேலை வந்து குடும்பத்துல இருக்கிறவங்களும் உங்களை மதிப்பாங்க, அவர்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்றது, வீடுல கூட ஏதாவது வீட்டுல கூட குறைபாடுகள் தான், அந்த வீட்டுல இருக்கிற குறைபாடுகளை கூட நீங்க தான் பூர்த்தி பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க குரூப் டூ. பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு செய்தியை எடுத்திருக்கிறோம். அவர்கள் என்ன சொல்றாங்க, செவன் மன்னிக்கணும் ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கு. ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து என்னன்னா, நீங்க செய்ய போற உத்தியோகத்துல உங்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய ஒரு manager, senior managers, directors, leads இவர்களோடு சண்டை கிண்டை போட்டுறாதீங்க, வாக்குவாதத்துல இறங்கிராதீங்க, விட்டு கொடுத்து போங்க, பொறுமையாக போங்க. அதோடு குடும்பத்துல கூட இப்ப ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஆஹ் ஏதேனும் வாக்குவாதத்துல நீங்க இறங்கிராதீங்க. ஏன்னா நீங்க தான் ரொம்ப ஏமாந்து போக போறீங்க, ரொம்ப ஏமாந்து போவீங்க, ரொம்ப சங்கடத்துல போய் உக்காந்துருவீங்க. ஐயோ நம்ம தோத்துட்டோமா அப்படிங்கிற ஒரு ஒரு குரல் சத்தமாக உங்க புத்தியில ஒலிக்க ஆரம்பிச்சிரும். அது வந்து உங்களை வந்து பாசிட்டிவா இருக்கக்கூடிய மனநிலையே வந்து நெகட்டிவா ஆக்கிரும். அதனால கவனமாக இருந்துக்குங்க. பதினொன்னு பதினொன்னு தேவதைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை. ஸோ புதிய வேலையா இருக்கட்டும், ப்ரொமோஷனா இருக்கட்டும், புதிய இடமா இருக்கட்டும், ஒரு நல்ல வேலையா என்ன இருந்தாலும் சரிங்க, யாரோடையும் எந்த வாக்குவாதத்துல இருந்துடாதீங்க, பொறுமையாக போங்க, நல்லது.
கடைசியாக பதினொன்று பதினொன்று தேவதைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரையாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும், நல்ல ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. ஒர்க், டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ், அதோடு ஒரு எச்சரிக்கை ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ், பொறுமை வேணும், கான்ஃப்ளிக்ட் வேண்டாம், எது இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உம் இவங்க வராங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே தாங்க த்ரீ ஆஃப் வான்ஸ். ஒரு சில பேருக்கு இந்த உத்தியோகம் வந்து பயணம் மூலமாக நடக்கும். இந்த பயணம் வந்து வேற ஒரு ஊருக்கு போகிறது அல்லது இருக்கிற ஊர்லேயே நீங்கள் பயணிக்கிறது. இந்த ஊர்ல இருந்து, அதாவது இந்த இடத்துல இருந்து நீங்கள் அந்த இடத்துக்கு போகிறது, அப்போ அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு போகிறது, சம்திங் என்ன it's about travel. இது ஒன்று. கண்டிப்பாக நீங்கள் உழைச்சிங்கன்னா, இந்த பிஸியாக இருக்கிறீங்க இல்லையா, ரொம்ப ஆக்குப்பைடாக இருக்க போகிறீங்க, பிஸியாக இருக்கிறீங்க, இது வந்து நான் நல்லபடியாக செஞ்சிருவேனான கேள்விகள் நல்லா, இந்த வேலை எனக்கு நல்லபடியாக அமையுமாங்க, நான் நல்லா உழைப்பேனா, எனக்கு வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்கிறத நம்ம ஆரம்பத்திலே சொல்லிட்டோம். அதுதாங்க double of double confirmation. Three of wands வந்து வளர்ச்சியை நோக்கி தான் போகிறீங்க, முன்னேற்றங்களை நோக்கி தான் போகிறீங்க. கவனமாக திட்டங்கள் போட்டுக்குங்க, கவனமாக யோசித்து அடுத்த கட்டத்தை கவனமாக கொண்டு போங்க. ஏன்னா உங்களோட சண்டை போடுறதுக்கு, போட்டி பொறாமைகள் பிடிக்கிறதுக்கு பிடிப்பதற்கு இங்கே ஒரு சில பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆ அதனால கொஞ்சம் கவனம். அதோடு வளர்ச்சி இருக்கு, முன்னேற்றங்கள் இருக்கு, பயணங்கள் கூட ஒரு சில பேருக்கு இருக்கு. இது ரொம்ப அருமையான பதினொன்று பதினொன்று தேவதைகள் குரூப் இரண்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. வாழ்த்துக்கள். ஏன்னா எனக்கு கொஞ்சம் என்ன வருத்தம் அப்படின்னா, இந்த போட்டி பொறாமைகள் இங்கே இருக்கு, உங்களோட சண்டை பிடிக்கணும் அப்படிங்கிறது, அதோட விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா மிகவும் அற்புதமான ஒரு செய்தியை பதினொன்று பதினொன்று தேவதைகள் கொடுத்துருக்குறாங்க குரூப் டூ. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.